உங்களுக்கு புதுசா கிணறு வெட்டணுமா, இல்ல பழைய கிணறு தூர்வாரணுமா, இல்ல குளம் தூர்வாரணுமா? வெறும் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் ஆர் கே ஆர் குரூப் நாற்பது வருடங்களாக கிணறு வெட்டும் தொழில் செஞ்சுட்டு வராங்களாம். அதாவது தாத்தா அப்பா காலத்திலிருந்தே பழைய கிணறு தூர்வாருவது, பழைய கிணறு ஆழம் படுத்துவது, பழைய கிணறு அகலம் நீளம் ஆழம் படுத்துவது, புதிய கிணறு வெட்டுவது, குளம் அமைத்தல், வீட்டு கிணறு தூர்வாருவது, குளம் தூர்வாருவது அப்படின்னு நிறைய வேலைகளை சிறந்த முறையில் செய்து தராங்களாம். இந்த வேலைகளை தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியா முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் ஐம்பது சதவீத தள்ளுபடியில் செய்து தராங்களாம். இவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு மூன்று ஒன்று என்ற எண்ணுக்கு உடனே கூப்பிடுங்க.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கங்க.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்களேன்.
நம்ம வந்து மோகன்தாஸ், நம்ம பெரியநாகப்பூண்டி கிராமம், திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரோங்க.
ஐயா, உங்களோட அறுபத்தஞ்சு ஏக்கர் பண்ணையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஒரு இடத்துல வந்து நம்ம தேனி பார்த்தோம், இன்னொரு இடத்துல நம்ம முருங்கையை வந்து எப்படி மதிப்பு கூட்டி இருபதா முருங்கை எப்படி இரநூறுவா ஆக்குறீங்க அப்படின்றத நாங்கள் பார்த்தோம். தேனை வந்து எவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வாழை.
இப்போ வந்து வாழைங்க ஐயா, நம்ம வந்து வா தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வகையான வாழைகள் வச்சுருக்கோம். இந்த ஐந்து வகைன்னு பார்த்திங்கன்னா கற்பூர வாழை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வாழை, தேன் வாழைன்னுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வச்சுருக்கோம், அப்புறம் ரசாலி வச்சுருக்கோம், அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பச்சை வாழை வச்சுருக்கோம், அப்புறம் பொரியல் பண்ணுற வாழையும் வச்சுருக்கோம். இது அஞ்சுமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல விலையில் மதிப்பு கூட்டு பண்ணி விற்கிறோம். டைரெக்டாக மக்களுக்கும் கொடுத்துருக்கோம். மதிப்பு கூட்டுதல்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாழை பவுடராக பண்ணிகிட்ருக்கோம்.
சார் ஒரு நிமிஷம் சார், இப்போ அஞ்சு ரக வாழை வச்சிருக்கேன் அப்படிங்க, ஒரே ரகமாக வச்சுட்டு போயிருக்கனால அது
இல்லைங்க ஐயா, அஞ்சு ஐந்து இப்போது மக்களுக்கு வந்து பலவிதமான சத்து பொருட்கள் தேவை. அந்த பலவிதமான சத்து பொருட்கள் இந்த வாழையிலே வந்து ஐந்து விதமான சத்து இருக்குது. அந்த ஐந்து விதமான சத்து மக்களுக்கு கிடைக்கணுன்றதுனால தான் இந்த பிளா பிளான் பண்ணி வச்சுருக்கோங்க ஐயா. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து வகையான வாழையுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வந்து மதிப்பு கூட்டு பண்ணி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட தான் இது வச்சுருக்குங்க.
அப்படிங்களா? ம் சரிங்க. இப்போ கண்ணு எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? அது
இல்லை, இது வந்து தாய் கண்ணுங்க ஐயா. நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊர்லேருந்து தான் கொண்டு வந்தோம். நேந்திரையும் பச்சை வாழையும் வந்து பார்த்திங்கன்னா கேரளாலேருந்து கொண்டு வந்தாங்க.
தாய் கண்ணு, கண்ணன் கேள்வி, அதுனா தாய் கண்ணுன்னு புரியல.
தாய் கண்ணுனாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா இது திசு கல்ச்சர்னு சொல்லுவாங்க.
அது ஆமாம், லேப்ல டெஸ்ட் பண்ணி
ஆமாம் ஆமாம், டெஸ்ட் பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இப்போ நம்ம பக்கத்தில் விவசாயி வந்து இப்போ வா வாழைத்தோட்டம் வச்சுருக்காரு, அதுலேருந்து ஒரு வாழைக்கன்று வளரும். அந்த வாழைக்கன்று நோண்டி கொண்டு வந்தது தான் அதான் தாய்க்கன்றுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கோங்க.
ஏன் டிசிக்கல் வச்சா சரியாக வர்றது இல்லையா?
இல்லைங்க, அது வந்து ரொம்ப நாள் ஆகுது வளர்கிறதுக்கு. அதுவும் பார்த்திங்கனாக்கா நமக்கு ஈல்டு அதிகமாக வரல. வரலன்னாக்கா அழிவு அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு ஆயிரம் கன்று வைக்கிறோம்னாக்கா அதில் ஒரு அறநூறு கன்று இறந்து போடுற மாதிரி வந்துடுது. அதனால் இப்போ நம்ம டேரெக்டாகவே தாய்க்கன்று மூலியமாக வச்சோம். இதில் நல்லா ஈல்டு வருது எங்களுக்கு. இயற்கை முறையில் வளர்க்குறோன்றதுனால நமக்கு நல்லா ஒரு பெனிஃபிட் கிடைக்குது. அந்த திசு கல்ச்சரில் வந்து கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணால் மட்டும்தான் வளருது. அதிகமாக கெமிக்கல் யூஸ் பண்ணால் மட்டும் தான் வளருது.
ம்
இயற்கை ஃபார்மிங்கில் சக்ஸஸ் ஆகலை. என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை. அதனால் நம்ம டேரெக்டாகவே தாய்க்கன்று மூலியமாக பண்ணியிருக்கோங்க.
திசுக்கல் சக்ஸஸ் இல்லைன்றதுனால இதுக்கு வந்துட்டீங்க.
இல்லைங்க. ஆமாம் ஆமாம், இதுக்கு வந்துட்டோம்.
சரி, தாய்க்கன்று எப்படி வாங்கிட்டு வந்து அப்படியே நட வேண்டியதா? நடும்போது என்ன
ஆமாங்க, அப்படியே நடுறது தான். அப்படியே ஒன்று நட்டோம், அதில் இப்போ அதுலேருந்து ஒரு நாலு கன்று வந்தது, அங்கேருந்து அப்படியே மாற்றிக்கிட்டோம். நாங்கள் வைக்கக்குள்ள வந்து இந்த நாற்பது ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு கன்று தான் கொண்டு வந்து வச்சோம்.
இப்போ எவ்வளோ கன்று
இப் இப்போ வந்து பத்தாயிரம் கன்றுக்கிட்ட இருக்குது. அதுலேருந்து அப்படி அப்படியே ஒரு ஒரு கன்று ஒரு ஒரு கன்று நாங்களே உருவாக்கிக்கிட்டு நம்மளே அதிலேருந்து பண்ணிக்கிட்டோம்.
நீங்களே உருவாக்கிட்டீங்க?
அதுலேயும் செலவு குறைக்கணும், அடிக்கடிக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளே அதை கொண்டு வந்து பண்ணிக்கிட்டோங்க.
சரி, இப்போ நடும்போது இந்த குழி எவ்வளோ குழி நோண்டிங்க, அது ஞாபகம் இருக்குங்களா?
ஐயா, இது வந்து ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி தான் குழி நட்டோம். அது நமக்கு மண் வளம் நல்லா இருக்கிறதுனால எல்லோரும் வந்து ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி நடுவாங்க. ரெண்டு அதில் எரு எருவு உரம் போடுவாங்க, தொழு உரம் போடுவாங்க, மருந்து போடுவாங்க. நமக்கு வந்து இங்கே ஆல்ரெடி வந்து iyarkai vivasayam கண்டினியூ பண்ணுறதுனால நமக்கு மகசூல் நல்ல மண் வளம் நல்லா இருக்கிறதுனால நமக்கு ஒரு அடி ஒரு அடி நட்டு அதை அந்த முறையில் தான் வச்சுருக்கோம். நல்லா நமக்கு நல்ல ஈல்டு மகசூலும் நல்லா கிடைக்குதுங்க.
சரி, இப்போ நடும்போது என்ன விஷயம், நீங்கள் உள்ள எதுவுமே போடலையா?
நாங்கள் எதுவுமே போடலைங்க. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயத்தில் நம்ம அட்வான்ஸ் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். என்ன அட்வான்ஸ்னாக்கா நேச்சுரல் ஃபார்மிங் கொண்டு வந்துட்டோம். இயற்கை விவசாயத்தில் பஞ்சகவியா, ஜீவாமிர்தம், அப்புறம் வந்து மீன் அமிலம், அப்புறம் ஈயங்கரைசல், அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி நம்ம கொடுக்கணுங்க. ட்ரிப்புலையோ இல்லை த த தண்ணீர் முறை முறையிலையோ கொடுக்கணும், இல்லை ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம எதுவுமே பண்ணாமல் இந்த பஞ்ச இந்த ஐந்து வகையான பொருட்களில் என்னெல்லாம் சத்து கிடைக்குதோ அந்த சத்து எல்லாமே வந்து இன்னொரு மரத்துல இருந்து காற்றுல இருந்து இழுத்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து ஐந்து அடுக்கு விவசாயம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தென்னை மரத்துக்கு தேவையான நைட்ரஜன் சத்து எல்லாமே வாழை மரம் கொடுக்குது. வாழை மரத்துக்கு தேவையானது எல்லாமே பாக்கு மரம் கொடுக்குது. பாக்கு மரத்துக்கு தேவையானது எல்லாமே மூங்கில் கொடுக்குது. மூங்கிலுக்கு தேவையானது எல்லாமே அச அசோக மரம் கொடுக்குதுங்க. அதுக்கு அதுக்கு தேவையானது எல்லாமே சப்போட்டா மரம் கொடுக்குது. சப்போட்டா மரத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து எலுமிச்சம்பழம் கொடுக்குது. அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சதுனால அதனுடைய இலைகள் எல்லாம் கீழே விழுந்து அதெல்லாம் மக்கிறதுனால எல்லா சத்தும் மண்ணிலே இருக்குது. அப்போ நம்ம ஊடு பயிருக்கு நம்ம டைரக்ட் நல்ல கிராப்புக்கும் எந்த ஒரு இடுபொருளையும் கொடுக்காம மரம் எது வச்சாலும் அது தானாகவே வளர்கிற கான்செப்டுக்கு வந்துட்டீங்க ஐயா. அதனால நமக்கு அந்த பயம் இல்லை. எப்போ எங்கே நட்டாலும் நம்ம நடவே தேவையில்லை. ஏன்னா ஓரமாக போட்டால் கூட அது தானாகவே முளைக்க ஆரம்பிச்சது.
என்னய்யா புதுசாக சொல்றீங்க? நீங்கள் இயற்கை விவசாயம்னாலே எல்லாமே மீன் அமிலம் அமுத கரைசல் அந்த மாதிரி பரவ
இல்லைங்க ஐயா, நிறைய பேர் நிறைய பேர் இதுதான் கஷ்டப்படுறதுக்கு இயற்கை விவசாயத்துக்கு மாறாமல் இருக்கிறாங்க. ஒன்ஸ் நீங்கள் இயற்கை விவசாயத்துக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா, உங்கள் நிலத்தை வந்து பதப்படுத்தி வச்சுட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்களும் வந்து எந்த வேலையுமே செய்யாமல் இயற்கையே வேலை செஞ்சு அதுக்குண்டான பலனை ப எடுக்கலாம். நீங்கள் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மண்ணை மாற்றினா மட்டும் போதுங்க.
என்னங்க இவ்வளோ உரம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கே வந்து மகசூல் கம்மியாக தான் இருக்குன்றாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணலன்றீங்க, ஆனால் மகசூல் நல்லா இருக்குன்றீங்க. அதுதான் காட்சி.
ஐயா, இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ தேவைகள், பலவிதமான தேவைகள் பார்க்குறீங்க. ஒரு இடத்துல நின்று ஒரு பலவிதமான தேவைகள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் ஒரு மாந்தோப்புக்குள்ளே போனீங்கன்னாக்கா மாங்காய் மரத்தை இலையை மட்டும் தான் பார்ப்பீங்க. ஆனால் இங்கே வந்து மாங்காய் இலையும் பார்க்குறீங்க, இந்த அக்காசியாவோட இலை பார்க்குறீங்க, தென்னை இலையை பார்க்குறீங்க, வாழை இலை பார்க்குறீங்க. இந்த மாதிரி பல வகையான இலைகள் இலைகள் பார்க்கும்போது எல்லா இலைகளும் இங்கேயே மக்கிறதுனால நமக்கு அதுக்குண்டான ஒரு ப்ராப்ளமே வர்றதில்லை. அந்த ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுக்கு உண்டான ஈல்டு வரல, எனக்கு முளையிலன்ற ஒரு இதுக்கே நம்ம போத்தவில்லை, எல்லாமே தானாகவே முளைக்க ஆரம்பிக்குது.
அப்போ நீங்கள் இப்போ உங்கள் பண்ணையை பார்த்தா அப்ப நீங்க இதுல வேலையே செய்யறதில்ல போல.
இல்லைங்க ஐயா, நாங்கள் வேலையே செய்கிறதில்ல. இந்த அறுபது ஏக்கருக்கு வந்து நாலு பேர் தாங்க இருக்காங்க.
அறுபது நாலு பேர்
நாலே பேர் தான் இருக்கிறோம். அந்த நாலே பேர் இந்த பண்ணையை பாதுகாக்கிறோம். அந்த நாலு பேர் கூட மாட்டு பண்ணையை தான் பார்த்துக்கிறாங்க. எங்கள் பண்ணையை யாரும் பார்த்துக்கிறது இல்லை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் தண்ணீர் கட்டியே பாய்ச்சியே வந்து நான்கு ஆண்டுகள் ஆகுது.
என்ன தண்ணி எப்படி பாய்ச்சுறீங்க?
தண்ணியே பாய்ச்சறது கிடையாது. ஏன்னா நாங்கள் ஈர ஈரப்பதத்தை தக்க வச்சுருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே வளரக்கூடிய பாக்கும் அதுக்கப்புறம் வந்து மிளகு வந்து நம்ம இந்த வறண்ட நிலையிலே வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ அடுத்த ஆண்டு முதல் நமக்கு வந்து அறுவடைக்கு வந்துடுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி தட்பவெப்ப நிலையை வந்து மாற்றி அமைச்சிருக்கோம். நமக்கு மண்ணும் சரி, இயற்கையும் சரி, சூழ்நிலையும் சரி, காற்றும் சரி, அதுக்கேற்ற மாதிரி மாற்றி வச்சிருக்கிறதுனால நமக்கு இங்கே ஈரப்பதம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம தண்ணி பாய்ச்சறதே கிடையாது. எந்த இடத்துல போய் நீங்கள் மண்ணை நோண்டி பார்த்தாலும் அந்த ஈரப்பதம் வந்து அது கரெக்டாகவே இருக்கும். அதனால் நமக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. அந்த ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த இலைகள் வந்து மூடாக்கு போட்டு வச்சதுனால. அதனால தான் நமக்கு அந்த ஒரு நல்ல பெனிஃபிட் வந்துருக்கு.
சரிங்க, இப்போ நீங்க இதுல எதுவுமே பண்றது இல்லை அப்படின்றீங்க. அப்போ வாழையில மகசூல்னும் போது எப்படி எடுக்கிறீங்க? அது எப்படி நீங்க விற்பனை பண்றது? அதை சொல்லுங்க.
இல்லைங்க என் மகசூல் வந்து இப்போ நீங்கள் கெமிக்கல் ஃபார்மிங்க்கும் நம்ம பண்ணுற ஃபார்மிங்க்கு நேச்சுரல் ஃபார்மிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சீப்பு தாங்க அதிகமாக வரப்போகுது. கெமிக்கல் ஃபார்மிங்கில் நமக்கு அந்த ரெண்டு சீப்பு கம்மியாக வரப்போகுது. நம்ம அவங்க வந்து அந்த ரெண்டு சீப்பு அதிகமாக விளைய வச்சு இரநூத்தம்பது ரூபா ஒரு தாரே இரநூத்தம்பது ரூபாய்க்கு மார்க்கெட்டில் போட்டு வந்துடுவாங்க விவசாயி கொண்டு போய். நம்ம அந்த ஒரு தார் அந்த ரெண்டு சீப்பு கம்மியாக வந்தாலும் அதை வந்து மதிப்பு கூட்டு பண்ணி அதை பவுடராகவும் பண்ணுறோம், ஹெல்த் மிக்ஸாகவும் பண்ணுறோம், அப்புறம் வந்து ரெடிமிக்ஸ் ட்ரிங்க்ஸாகவும் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு ம ஈல்டு இன்னும் அதிகமாக வருது, நமக்கு வருமானம் அதிகமாக கிடைக்குது. இப்போ அந்த ஒரு தார் வந்து பத்து பத்து சீப்பு போடுதுனாக்கா நம்மக்கிட்ட இருக்கிறது எட்டு சீப்பு போடுது. அந்த எட்டு சீப்பில் வந்து நம்ம மதிப்பு கூட்டு பண்ணுறதுனால நமக்கு அது ஒரு சீப்பு நூறுரூபான்னு விற்கிற அளவுக்கு நமக்கு வருமானம் வருது. இப்போ அவர் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாரு, நாங்கள் எட்நூறுபாய்க்கு கொடுக்குறோம். அவ்வளோதாங்க வித்தியாசம்.
இரநூத்தம்பது ரூபா நீங்க எட்நூறுவா சம்பாதிக்கிறீங்க அதே சீப்பில்.
எட்நூறுபாய்க்கு சம்பாதிக்கிறோம். ஆமாம், அதே எட்டு சீப்பில் அவர் இரநூத்தம்பது ரூபா சம்பாதிக்கிறார், நம்ம எட்நூறுபா சம்பாதிக்கிறோம்.
என்னென்ன மதிப்பு கூட்டு பண்றீங்க, எப்படி விற்பனை
நம்ம வந்து வாழை பவுட்ரு பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா. வாழைப்பூவில் வந்து வாழைப்பூவில் இப்போது தொக்கு பண்ணிகிட்ருக்கோம், வாழைப்பூவில் பவுட்ரு பண்ணுறோம், வாழை பழத்தில் பவுட்ரு பண்ணிகிட்ருக்கோம். இது ஆஸ்திரேலியாவுக்கு இப்போ ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் இப்போ போகுது. அடுத்த ஆண்டு முதல் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் நியூசிலாந்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மீட்டிங் ரெண்டு மீட்டிங் நடந்திருக்கு. அடுத்த ஆண்டு முதல் அதுவும் ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்க பண்றது எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா விவசாயிங்க வந்து உற்பத்தி பண்ற பொருளுக்கு வந்து விலை கிடைக்கல விலை கிடைக்கலன்றாங்க.
இல்லைங்க, விலை நிறைய இருக்குங்க ஐயா. அதை தேடி கரெக்டான முறையில் கொண்டு போகணும்னா எல்லாருக்குமே லாபம் கிடைக்குங்க.
உங்களை மாதிரி வந்து அப்படியே கொடுக்காம மதிப்பு கூட்டி விற்கணும்.
ஆமாம், மதிப்பு கூட்டி பண்ணி கொடுங்க. எப்போ எந்த ஒரு பொருளையுமே மதிப்பு கூட்டி பண்ணி கொடுங்க, உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லா விவசாயிக்கும் லாபம் இருக்குது.
கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. எனக்கு ஒன்றே ஒன்றா, இப்போ இந்த வாழையிலேருந்து நீங்கள் எவ்வளோ அறுவடை எவ்வளோ பண்ணுறீங்க?
ஐயா, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நாற்பது ஏக்கரில் வந்து பத்தாயிரம் வாழை இருக்குது. இதில் வந்து எனக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாக ஒரு இருபது லட்ச ரூபாய் எனக்கு வருமானம் வருதுங்க ஐயா, மதிப்பு கூட்டு பண்ணுறதுனால.
எவ்வளோ மகசூல் எவ்வளோ வருதுன்னு சொல்ல முடியுமா?
மகசூல் வந்து பன்னெண்டு மெட்ரிக் டன் வருதுங்க ஐயா ஒரு மாதத்துக்கு.
ம்
எல்லா விதமான வாழை, அஞ்சு விதமான வாழையும் சேர்த்து பன்னெண்டு மெட்ரிக் டன் அளவுக்கு நமக்கு வருது.
வாழைங்களுக்கு அதை நாங்கள் அப்படியே மதிப்பு கூட்டி
மதிப்பு கூட்டி தான் கொடுக்குறோம். மதிப்பு கூட்டி பண்ணுறதெல்லாம் கொஞ்சமாக தான். நம்ம நம்மக்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி நானூறு கஸ்டமர் இருக்காங்க. அவங்க வீட்டுங்களுக்கு டேரெக்டாக கொஞ்சம் கொஞ்சம் பழம் கொடுக்குறோம். அது போக மீதி எல்லாமே வந்து டேரெக்ட் எல்லாமே வந்து மதிப்பு கூட்டி தான் பண்ணிகிட்ருக்கோங்க.
சரிங்க, கேட்டு கேள்வி நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்தீங்க.
ம் நன்றி நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.